ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ini kitchenலேருந்து லக்ஷ்மி பேசுகிறேன். இன்றைக்கி அனுமன் ஜெயந்தி. அதுக்காக நாங்கள் வந்து தருமபுரியில் மொடக்கேரியில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருந்தோம். அவர் 3 கோயில் போயிருந்தோங்க. சாலை விநாயகர் கோயில் வழியாக போயிட்டு அதையும் பார்த்துட்டு, மொடக்கேரியில் அந்த ஆஞ்சநேயர் இருக்கிறாரு, அவரையும் பார்த்துட்டு அங்கேயும் நல்லா அபிஷேகம், பூஜைகள், அலங்காரம், ரொம்ப நல்ல அலங்காரம். இது மொடக்கேரியில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில். தருமபுரிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர். ரொம்ப நல்ல அலங்காரம் பாருங்கள். அது பார்த்துட்டு அப்புறம் கலெக்டரேட்டில் EB ஆஃபீஸில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில், அப்புறம் மிட்டாரெட்டியில் அந்த பக்கம் வரும்போது அங்கே இருக்கிற ஒரு ஆஞ்சநேயர் கோயில், எல்லாம் வழியில் ஒரு 4-5 கோவில், தருமபுரிக்குள்ளேயே இருக்கிற ஒரு 4-5 கோவில் பார்த்துட்டு வந்தோம். அதில் ஒரு 3 கோயில் நான் வீடியோ எடுத்தேங்க. ரொம்ப நல்லா எல்லா கோயில்லையுமே நல்ல அலங்காரம், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. நாமக்கல் போகலான்னு நினச்சோம், ஆனால் போக முடியாது, கூட்டத்தில் பார்க்கவும் முடியாது, அதனால் அங்கே போகலை. தொப்பூரில் நல்லா பண்ணியிருப்பாங்க, அங்கேயும் போகலான்னு நினச்சோம், போகலை. முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோயிலும் விசேஷந்தான், அங்கேயும் போகலான்னு நினச்சோங்க, ஆனால் போக முடியல. அதனால் தருமபுரியில் அந்த சுற்றி இருக்கிற ஒரு 4 கோயில் 5 கோயில் ஓரளவுக்கு பக்கமாக இருக்கிற கோயிலெல்லாம் பார்த்தோங்க. இது வந்து மொடக்கேரியில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில். காடு மலை மலை சார்ந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் அந்த கோயிலுக்கு போனோங்க. ரொம்ப நல்லா காடு, காட்டில் அந்த கோயில் ரோடு மேலே இருக்குங்க. அதுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்கங்க அந்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து. அதுக்கு பக்கத்துலேயே தான் வாராகி கோயில் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு முன்னாடியே இது பாறையில் நல்லா காடு மலை தான் சுற்றியும் பாறை, பாறைக்குள்ளார ரோடு மேலே ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். கீழே அதை தாண்டி கீழே படி இறங்கி வந்தால் அந்த பாறையிலேயே இருக்கிற ஆஞ்சநேயர் தாங்க இது உள்ளே இருக்கிறது. பூவால் நாமம் மாதிரி போட்டு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது சாமியை பார்க்க. நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கிட்ட போய் எடுக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. பாருங்க எவ்வளோ நல்ல அலங்காரம் ஆஞ்சநேயர், வாயு பகவான். அதுக்கு முன்னாடியே பாருங்கள், இங்கே ஒரு ஆஞ்சநேயர், அந்த மூலவருக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆஞ்சநேயர் ரொம்ப அழகாக குட்டி ஆஞ்சநேயர் உட்காந்துருக்கிற மாதிரி பார்க்க ரொம்ப அழகாகவும் ரொம்ப ஆசையாகவும் இருந்துச்சு அதை பார்க்கணுன்ட்டு. எல்லாமே மொடக்கேரி தாங்க. தனிமையான இடம், காடு மலை சார்ந்த கோவில். அந்த அலங்காரம் பாருங்களேன், இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம். ஆனால் கூட்டமாக கிட்ட போய் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஜனங்க இருந்ததுனால கொஞ்சம் கரெக்டாக எடுக்க முடியல என்னால். இந்த பாறை இதுலேயே அந்த அளவுக்கு அந்த சாமிக்கு பாருங்கள், பக்கத்துலேயே பெருமாள்லாம் வந்து இருக்குது, அதுக்கும் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வந்து தெரியலனா ஜூம் பண்ணி பாருங்கள். ஆனால் அந்த உண்மையிலே இந்த ஆஞ்சநேயரை பார்க்கும்போது பெருமாள் பக்கத்தில் இந்த ஆஞ்சநேயர் பார்க்கும்போது மறக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு அலங்காரம், அவ்வளோ ஒரு அழகான அலங்காரம். அந்த கண், அந்த வாய், அந்த கை, அந்த கால் எல்லாமே பாருங்கள். ரொம்ப இதாங்க அந்த மலை சுற்றி இருக்கிற இடம். இவ்வளோதாங்க, ஊரெல்லாம் கிடையாதுங்க. இப்படி தான் இருக்கும் அந்த கோவில். மொடக்கேரி போகிற வழியில் மொடக்கேரியில் தான் இருக்குதுங்க. அது ரோடு மேலே இருக்கிற ஆஞ்சநேயர் இதை பார்த்து நம்ம நின்னோம்னா அது ஒன்று தான் நினச்சிட்டு போயிடுவாங்க. அதில் இறங்கி போனால் உள்ள மூலஸ்தானத்தில் பாறைக்குள்ளே ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. இது வெளியே நிற்கிற ஆஞ்சநேயருங்க. இது இன்றைக்கி அனுமன் ஜெயந்தின்றதுனால எந்த இடத்துல பாருங்கள், அனுமன் கோயில் எங்கே இருக்குதோ அங்கே கோயில் அந்த இடத்துல எல்லாம் அன்னதானம், அலங்காரம், அபிஷேகங்கள் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. ஏற்பாடுகள் எல்லா ஊர்க்காரங்களுமே. இதை பார்க்க ரொம்ப எங்களுக்கு ஒரு மன திருப்தியாக இருந்துச்சு. இங்கேயும் அன்னதானம் உண்டு. இந்த இடத்துல அன்னதானம் போட்டுட்ருக்குறாங்க. லட்டு கொடுத்தாங்க. அப்புறம் அன்னதானமும் சாம்பார் சாதம், புளி சாதம், தயிர் தேங்காய் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸுங்க, லெமன் சாதம், வெண்பொங்கல், இது மாதிரி எல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. வழி நெடுகில் இருக்கிற ஆஞ்சநேயர் ஃபுல்லும். அது மொடக்கேரியிலே பக்கத்தில் சிவன் கோயிலுங்க. இன்றைக்கி அமாவாசைன்றதுனால சிவனுக்கும் விசேஷம் இல்லைங்களா. அங்கேயே மொடக்கேரியிலேயே பெரிய மொடக்கேரின்ற இடத்துல புத்துலேயே இருக்கிற லிங்கம் சிவன், சிவன் பார்வதி உற்சவமூர்த்தி. இது சாமி வெளியே உற்சவமூர்த்தி ரொம்ப நல்லா அதுவுமே பார்க்க ஐம்பொன் சிலையில் பார்த்துட்டு அது அந்த ஆஞ்சநேயர் பார்த்துட்டு வர வழியில் நாங்கள் இதையும் பார்த்தோம். இது ஏற்கனவே இதுவும் போட்டிருப்பேன் நான். இருந்தாலும் இன்றைக்கி வந்து அமாவாசைன்றதுனால இன்றைக்கி போயிருந்தோம். அந்த சிவனையும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. புத்து பாருங்களேன், அந்த புத்து கண் எவ்வளோ இதாக இருக்குது. உண்மையிலேயே அது ஒரு அதிசயமான கோவில் இது. பிரதோஷம் போது ஒரு 200-300 பேருக்கு மேலே அன்னதானம் நடக்குதுங்க. பிரதோஷம் போது நல்லா செய்கிறாங்க சாயந்தரத்தில். காடு தான் இதுவும் மலை. அது இது வந்து வர வழியில் மிட்டாரடியில் பக்கமாக இந்த கோயில் ஆஞ்சநேயர், இது வேறு ஆஞ்சநேயர் கோயில். இது அலங்காரம், இது ஒரு மாதிரி கோயிலில் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எல்லா கோவில்லையும் வடமாலை, வெத்தலை மாலை, சந்தன காப்பு, செந்தூரம் இப்படி பார்க்க சாமியை ரொம்ப அலங்காரம். வருஷத்துக்கு ஒரு நாளாவது நம்ம போய் கண்குளிர பார்க்கணுன்னு எல்லோரும் நினைப்பாங்க. அதுக்கு முன்னாடி பெரிய ஆஞ்சநேயர் நிற்கிறாரு. அதுக்குள்ளே மூலவர் முன்ன காமிச்சது. இதுவுமே வெளியவே பெரிய ஆஞ்சநேயராக வச்சுருக்குறாங்க. நல்ல பெரிய ஆஞ்சநேயர் அது. இது மூலவருக்கு முன்னாடி. இதுவும் பாருங்கள், இது ஒரு வித்தியாசமான ஆஞ்சநேயர், அழகாக இருக்குது இதுவுமே. இங்கேயே நாங்கள் போய் சாமியை கும்பிட்டுட்டு, இதெல்லாம் பக்கமே தருமபுரிக்குள்ளேயே இருக்கிற கோவில்கள்.
அவரும் நல்லா அர்ச்சனை பண்ணார். அர்ச்சனை பண்ணிவிட்டு பிரசாதம் வாங்கிக்கிட்டு இங்கேயும் அன்னதானம். எல்லா ஆஞ்சநேயருக்கும் ஒவ்வொரு கோயில் போகும்போது ஒவ்வொரு சுவாமியினுடைய அலங்காரம். வியாழக்கிழமை. இதை பார்த்துட்டு கலெக்டரேட்டில் இபி ஆஃபீஸ் ஆஞ்சநேயர் கோயிலுங்க இது. இது உள்ள கவசம் போட்டிருந்தது. முன்னாடி வந்து ஆஞ்சநேயருக்கு சந்தன காப்பு பண்ணியிருக்கிறாங்க. இது உள்ள மூலவர் வந்து இந்த மாதிரி நல்லா வெளியில் விநாயகருமே நாமம் போட்டிருக்கிறார் பாருங்களேன். இதுக்கு சந்தன காப்பு இல்லாமல் கவசம், வெள்ளி கவசத்தில் ஆஞ்சநேயர் பாருங்கள். இது எவ்வளோ அழகாக இருக்கிறாரு. வெள்ளி காப்பில் பார்க்கவே ரொம்ப வித்தியாசமான ஒரு ஆஞ்சநேயர். அதுதான் துலாபாரம் உண்டு இங்கே. இது வந்து கலெக்டரேட்டில் இபி ஆஃபீஸ், இபி ஆஃபீஸ் உள்ளே இருக்கிற கோவிலுங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே அன்னதானம் நடக்கும். இதில் வந்து 5 வகை வெரைட்டி ரைஸ் உண்டுங்க இந்த கோவிலில் மட்டும். எப்பயுமே லட்டு, 5 வகை சாப்பாடு, சாதம், இது சுண்டல், இப்படி எல்லாமே. இது சின்ன கோவிலாக இருந்ததுங்க நாங்கள் பார்க்குற போது. ஆனால் இப்போ அதனுடைய அபார வளர்ச்சின்னு சொல்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஒரு ஆச்சரியப்படுற அளவுக்கு இதனுடைய கோவில். கலெக்டரேட், தருமபுரி கலெக்டரேட் இபி ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கிற கோவில். அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. மதியத்துக்கு மேலே போனோம் நாங்கள். ஒரு 3 மணிக்கு, 2:30 மணிக்கு மேலே போனதுனால எங்களால் இந்த அளவுக்கு நின்று பார்க்க முடிஞ்சது. காலையிலலாம் கால் கூட வைக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு கூட்டம். பாருங்கள், சாமி கிட்ட இருக்கிற பிரசாதத்தை எடுத்துகிட்டு போகிறாரு. அவங்களாம் இபி ஆஃபீஸ்லேருந்து வேலையில் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் எடுத்து செய்கிறவங்க இங்கே. இது பாருங்களேன், முன்னாடி ஆஞ்சநேயருக்கு, கொடி மரத்துக்கிட்ட இருக்கிற ஆஞ்சநேயருக்கு பாருங்கள் அலங்காரம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே கவசம் போட்டிருந்ததுனால அது ரொம்ப பார்க்கவும் அது ஒரு நல்ல அருமையான அது கவசம் அலங்காரத்தோடு பார்க்க, அந்த பார்க்கும்போது அந்த ஆஞ்சநேயருக்கு ரொம்ப நேரம் பார்க்கணுன்னு தோணுன்ற அளவுக்கு அந்த அலங்காரம், அந்த வெள்ளி காப்புனாலுமே அது அவ்வளோ நல்லா இருந்தது. சீதாராமர் பட்டாபிஷேகத்தோட, லக்ஷ்மணனோட ஆஞ்சநேயர் பட்டாபிஷேகத்தோட இருக்கிற காட்சி இது. அதே கோவில் இபி ஆஃபீஸ் கோயிலே கீழே. ரொம்ப இந்த கோவில் வந்துங்க எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ 50 வருஷமாக இருக்குதுன்னு சொல்கிறேன். 50 வருஷத்துக்கு மேலேயே ஆயிருக்குங்க இந்த கோவில். இந்த இபி ஆஃபீஸ்க்கு வந்து எப்போ உருவாச்சு அப்போ இருந்து இந்த கோவில் சின்ன கோவிலாக இருந்தது, பெரிய கோவிலாக கட்டி இன்றைக்கி ரொம்ப ஒவ்வொரு வருஷமும் அவங்க நல்லா செய்வாங்கங்க. பாருங்கள் எப்படி இருந்தது வீடியோ. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து எல்லாருமே அனுமன் ஜெயந்திக்கு கண்டிப்பாக போயிருப்பீங்க. அதில் நாங்களும் போன கோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.